Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சித்திரை மாதத்தின் அமாவாசை. ஸோ வருடத்தினுடைய முதல் அமாவாசை. இது வந்து மிகவும் ஒரு விசேஷமான ஒரு நாள். என்ன, நமக்கு எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு அமாவாசையோ அல்லது நமக்கு ஒரு பௌர்ணமி திதிகளோ வரும்பொழுது சூரியனினுடைய தாக்கம் பூமியின் மேல் அதிகமாக இருக்கும். அன்றைய நாளில் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்போ மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நாலு கிரகம் உங்கள் ராசியில் வந்து சேர்ந்துருக்கிறாரு. அண்ட் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ரெண்டு கிரகம், ராகு செவ்வாய். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சந்திரன் இவ்வளோ நாளாக வந்து மீனத்தில் இருந்தவர் இப்போது ஒரு மூணு நாளைக்கு பிறகு நமக்கு மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த நான்கு கிரக சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், இது ஒரு நல்ல காம்பினேஷன். அதனால் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப ஒரு மனசுக்கு அமைதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களினுடைய இதில் மீனம், மேஷம், ரிஷபம் இதில் கிரகங்கள், அப்புறம் எங்கேயுமே கிரகங்கள் கிடையாது. நீங்கள் கேத்துவை மட்டும் எடுத்துக்கலாம், கன்னியில் இருக்கிறாரு. ஸோ சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதிரியான நான் ஏற்கனவே சொன்னேன், இதை கிரக மாலிகா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் வந்து சம்டைம்ஸ் it's rare. So இது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால் இதனால் இத்தனை வருஷம் எப்போவுமே இது ஒரு நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மாற்றங்கள் வரத்தான் செய்யும். ஸோ இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? ஸோ செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி, சந்திரனும் சூரியனும் ஒன்றா இருக்காங்க, அதாவது நேர்கோட்டில் இருக்காங்க. ஸோ இந்த நாளில் வந்து நாம் அதுவும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாயின் ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்கள். அண்டு இன்றைய நாள் இந்த அமாவாசை திதியில் நீங்கள் குலதெய்வத்தா பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ வீடு இல்லை, எனக்கு வீடு ரொம்ப நாளாக எனக்கு வீடு பிரச்சனை அப்படிங்கிறவங்க வராக கவச்சம் படிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன ப்ராப்ளமோ அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யும் பொழுது அது சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ திருமண யோகமாக கந்தசஷ்டி கவசம் படிங்க, இல்லை சுப்பிரமணிய கவசம் படிங்க, இல்லை முருகன் கோயிலுக்கு போய் மாலை வாங்கி போடுங்க வள்ளிக்கு, அது நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுமா, அதற்கு தகுந்த போல் நீங்கள் குழந்தை வரம் வேண்டி கோத்திர விருத்தி ஸ்லோகத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன பிரச்சனையோ அதற்கு தகுந்த தெய்வங்களை வணங்கும் பொழுது நிச்சயமாக மேஷராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியங்கள் கிட்டும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு இந்த அமாவாசை திதியில் ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், நீங்களும் கடன் வாங்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதியில் ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு ஆறுதலான ஒரு ரெண்டு மூணு விஷயம் நடக்கும். ஸோ இது வரைக்கும் பேசாமல் இருப்பாங்க, நம்மள்கிட்ட வந்து பேசுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்களே கூட இருக்கலாம். ஸோ மனதிற்கு ஆறுதலான விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த நாள் நல்ல நாள் அப்படின்னு நாமளே நமக்கு ஒரு ஆறுதலை வந்து சொல்லிப்போம். பெண்களுக்கு ரொம்ப ஏற்றமான நாளாக இருக்கும். பிறந்த வீட்டால் லாபங்கள் கிடைக்கும். இன்னைக்கு விநாயக பெருமானை வணங்கினால் நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் லாபத்தில் இருப்பது ஒரு பெரிய வெற்றியை வந்து அவர்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது இப்போ ரெண்டே கிரகம்தான், ராகுவும் செவ்வாயும் தான். ஸோ இந்த இப்போ நமக்கு பத்தாம் இடத்துல கொஞ்சம் கிரகம்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே ஒரு பெரிய தைரியமும் தெம்பும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வந்துடும். ஸோ வேலை விஷயத்தில் இருந்த தடங்கல்கள் நிவர்த்தி, சத்ருக்கள் நாசம் அப்படின்னு சொல்றது நிவர்த்தி. இன்னைக்கு நமக்கு இந்த செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதியில் கண்டிப்பாக ஒரு சத்ரு, நமக்கு வேலை இடத்துல நிறைய பேர் எதிரிகளாக இருக்காங்கன்னா சத்ரு சம்ஹார ஹோமம் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அண்டு செவ்வாய் ஹோரையில் இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். பக்கத்தில் எங்கேயாவது முருகன் கோயில் இருக்குன்னா பச்சை பட்டு வாங்கி அம்மா முருகனுக்கு இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்கறது மிதுன ராசி நேயர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு குரு பகவான் லாபத்தில் இருக்காரு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன். ஸோ கடகராசி நேயர்களுக்கு வேலை இடத்தில் கொஞ்சம் நல்லா இல்லை. உங்கள் சீனியர் ஆஃபீஸர்ஸ் ஏதாவது உங்கள் மேலே கோபமாக இருக்காருன்னா அது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப வாக்குவாதங்கள்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பாக்கியத்துலேயும் ராகு செவ்வாய் நமக்கு அவ்வளோவா சாதகமான ஒரு காம்பினேஷன் இல்லை. ஸோ இந்த கடகராசி அன்பர்கள் வந்து இன்றைய நாளில் கொஞ்சம் எதிலையும் எச்சரிக்கையோடும் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான குழப்பங்கள் வருவதற்கான ஒரு நாளாக இருக்கும். இந்த ராசிநாதன் சூரியன் நமக்கு என்னதான் பாக்கியத்தில் இருந்தாலும் கூட பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்றைய நாளில் நமக்கு சற்று மனதில் வேதனையை கொடுக்கலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் செவ்வாயும் சாதகமான ஒரு கிரக நிலைகளாக இல்லை சிம்மராசி அன்பர்களுக்கு. ஸோ இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் பிரத்யங்கரா தேவியவோ அல்லது சரபேஸ்வரரையோ சென்று வணங்கினால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு ஹஸ்தம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சத்துருக்களை வெல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். என்னதான் இன்னைக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட மனதில் எண்ணிய காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பகை, சண்டை இது அனைத்தும் மாறும். குடும்பகாரகன் மற்றும் வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பகைவர்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் திருமண வாழ்க்கை மற்றும் புதிதாக திருமணமானவர்களுக்கு சற்று சலசலப்பை கொடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதியில் துர்கையை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடல் அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இது நாள் வரைக்கும் நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு இருந்தவர்கள், மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் குரு பகவான் இவ்வளோ நாளாக சஞ்சாரம் செய்தது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். ஆகவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் குறைந்து ஆரோக்கியமான ஒரு நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் அமைதியும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த பகை மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த பிரிவினை இன்றைய நாளில் உங்களுக்கு சரியாகும். மனதிற்கு நல்ல ஒரு இதமான நாளாகவும் இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய வீடு வாங்குவது அல்லது மனை வாங்கி கட்டுவது இது இரண்டுமே அதிர்ஷ்டத்தை தரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதற்கான வேலைகளை இன்றைய நாளில் செய்ய உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மகர ராசி நேயர்கள், இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. மகர ராசி நேயர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த ஏற்றம் இறக்கம் அனைத்தும் தீர்ந்து மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி பொருந்திய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பாக்கியத்தில் இருந்த கேது பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகிரகத்தை தருவார். இன்று ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பார்க்கலாம். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இன்று மன சஞ்சலங்கள் ஏற்படும். ஒரு சில குழந்தைகளுக்கு உடலில் காயம் ஏற்படுவதோ அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வருவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதியான இன்று வைத்தீஸ்வரனை வணங்கலாம். தையல் நாயகி மற்றும் வைத்தீஸ்வரனை வணங்க இந்த நாள் நல்ல நாள்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை பார்க்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் செவ்வாய் உங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கலாம். வாய் மற்றும் வயிறு இது சம்பந்தப்பட்ட புண் வகைகள், வாயில புண்ணு இல்லைன்னா வயிற்றுல புண்ணு, அந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்து உணவு அருந்துவதற்கு நமக்கு இஷ்டப்பட்டாலோ அல்லது பசி எடுத்தாலோ நம்ம சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருப்பவர்கள் இன்று பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் மற்றும் ராகு செவ்வாய் சேர்ந்திருந்தாலே குடல் வழி புண் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இன்று செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதியாக இருப்பின் அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்று பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
துலா ராசியில் உச்சம் பெறும் சனி பகவான் எந்த மாதிரியான பலனை தருவார்?
துலாம் ராசியில சனி பகவான் உச்சம் பெறுவார் அப்படிங்கிறதையே நம்ம ஏற்கனவே ஆஹ், சூரியனை பற்றி பேசும்போது நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த சனி பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது, இப்போ சூரியன் இல்லை சனி மட்டும் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு மேற்கோள் காட்டும் பொழுது ராமர் ஜாதகத்தை கொண்டு வருவாங்க. ராமருக்கு வந்து சனி பகவான் அப்படித்தான் இருந்தார் நாலுல வந்து. ஏன்னா அவர் கடக லக்ன ஜாதகம் ஆஸ் பர் நமக்கு இருக்கிற தெரிஞ்ச ஜாதகத்தில், ஏன்னா இதில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது, அது கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கடக கடகராசி கடக லக்னம் ஜாதகத்தில் நாலில் வந்து சனி உச்சம் பெற்றிருப்பார். இப்போ நாலுன்னு சொல்லும் பொழுது அது சகோதர ஸ்தானம்னு சொல்லலாம், தாயாரினுடைய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருக்கு வந்து வண்டி வாகன யோகங்கள் இந்த ஸ்தானம்லாம் சொல்கிறோம். ஸோ இந்த சனி வந்து நமக்கு இங்கே உச்சபலம் பெற்று இருக்கும் பொழுது லக்னம் எப்படி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். நீங்கள் எந்த ராசியில் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ உதாரணத்திற்கு கடக லக்னம் கடக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தில் சனி உச்சம். நல்ல கூட பிறந்தவர்களின், இப்போ ராமர் எடுத்துக்கோங்க, கூட பிறந்தவர்கள் எல்லாம் இருந்தாங்க. ஆனால் லக்ஷ்மணர் மட்டும்தான் கூட இருந்தார், மீதி ரெண்டு பேர் அவர் கூட இல்லை. பட் இருந்தாலும் அந்த சனி உச்சபலம் பெற்று இருந்ததுனால அவருக்கு அப்படியே ராமனை ராமனுக்கு உண்டான லக்ஷ்மணனை போல அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அமைவாங்க. இதே நமக்கு லக்னம் சரியா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த சனியோட நமக்கு சேர்ந்த மற்ற அசுப கிரகங்கள் இருந்தால் இந்த கூட பிறந்தவங்களாலேயே நாம் வந்து போண்டி ஆயிடுவோம். ஏன்னா இவங்களுக்கு செஞ்சு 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 நாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். ஏன்னா அவங்களோட சப்போர்ட்டும் நமக்கு இருக்காது. இது உறவினர்களையும் சொல்லணும். ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு கூட இருக்கக்கூடியவர்களை பற்றியும் சொல்வது. ஸோ இந்த சனி துலாம் ராசியில் நமக்கு உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு கூட இருப்பவர்கள் பலமான ஒரு உழைப்பாளிகள், நமக்கு வேலை பண்ணுறவங்க, நமக்கு கீழே வேலை பண்ணுறவங்க, நம்ம சொல் பேச்சு கேட்டு நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து நமக்கு இருக்கும். அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி நமக்கு உழைப்பு, ஏன்னா அந்த சுக்கிரனினுடைய வீட்டில் இருக்குது இல்லையா, வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய வசதி வளங்கள். நம்ம நம்ம வந்து இப்போ கார் வச்சுருக்கோம், ஒரு சின்னதாக ஒரு கார் இருக்கிறது எப்படி, ஒரு பெரிய லக்ஸுரி கார் வச்சுருக்கிறது எப்படி இல்லையா? இந்த மாதிரி சனி பகவான் உச்சபலம் பெற்றிருக்கும் பொழுது நமக்கு வா வாழ்க்கையில் வசதிகளும் வாய்ப்புகளும் அதிகமாகவும் நல்ல ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழறதுக்கும் அது வந்து வகை பண்ணி தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில் அதுவும் சுக்கிரன் வீட்டில் சனி இருக்கக்கூடியது வந்து நல்ல ஆரோக்கியத்தில் நமக்கு தெம்பையும் நல்ல ஆயுளையும் கொடுக்கக்கூடிய ஒரு காரகனாகவும் சனி பகவான் அமைகிறார். ஸோ சூரியன் இருந்தால்தான் நமக்கு மைனஸு, சனி பகவான் உச்சபலம் பெற்றிருந்தால் நிறைய ப்ளஸ்ஸு அந்த ஜாதகருக்கு. ஸோ இன்றைய நாளில் துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் பெற்றால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.